வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வீடியோக்கு போகிறது முன்னாடி சின்னதாக வந்து என்னை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ. என் பேர் கூட நான் சொல்லியிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். என்னுடைய பேர் வந்து சுஜாதா. நான் வந்து ஹோம் மேக்கர். நான் வந்து சென்னையில் தான் இருக்கிறேங்க. ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி, 2 3 இயர்ஸ் முன்னாடி வந்து இந்த சேனல், யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். பிகினிங்கில் வந்து நான் வந்து கொஞ்சம் சமையல் இது மாதிரி தான் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அது சரியாக வரல, போட முடியல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 9-10 மந்த்ஸ் வந்து நான் வீடியோவே போடவே இல்லைங்க. சரி ஸ்டாப் பண்ணிடலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து சரி வேறு மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு வேறு மாதிரி, அதாவது இப்போ வந்து நாட்டில் பல விஷயம் வந்து நடக்குது. ஏன்னா உனக்கு சமையல்லாம் எக்கச்சக்க சேனல்ஸ் இருக்குது. ஒரு டிஷ்ஷு போட்டோம்னா அதே தான் வந்து எல்லாருமே நிறைய பேர் போடுவாங்க. ஸோ எனக்கு அதில் வந்து சரியாக வரல. அதனால் வந்து நாட்டில் வந்து ஒரு நாளைக்கு வந்து பலவிதமான நிகழ்வுகள் நடக்குது, நிறைய நடக்குது. எவ்வளோ இன்சிடென்ட்ஸு இந்த உலகத்தில் உள்ளது, இந்தியாவில், தமிழ்நாட்டில், ஸோ எங்கே ஃபுல்லாக நடக்குது. அதில் வந்து சில நிகழ்வுகளை, சில இன்சிடென்ட்ஸை வந்து உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி, அந்த கண்டென்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சரி அது பண்ணலாம், சில ரிவ்யூஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்குறேங்க. இதுதாங்க வந்து என்னை பற்றி ஒரு குட்டி இன்ட்ரோ. இது நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சென்னையில் வந்து 2 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ பேர் தெரிஞ்சிருக்குன்னு தெரியாது. துப்புரவு தொழிலாளி வந்து ஒரு லேடிக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அடையாறில் வந்து அந்த அடையார் பிரிட்ஜு கிட்ட வந்து காலையில் ஏர்லி மார்னிங் ஒரு 2:17க்கு வந்து அவங்க வந்து பார்த்துருப்போம். நம்ம நைட்டில் விடியகாத்தால அப்படிலாம் வந்து நிறைய நிறைய வந்து துப்புரவு தொழிலாளர்கள் க்ளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. ரோடெல்லாம் பெருக்கி எல்லாம் க்ளீன்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க அந்த நேரத்தில் தான். ஏன்னா மக்கள் வந்து அப்போல்லாம் ரொம்ப நடமாட்டம்லாம் இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும் சொல்லி க்ளீன் பண்ணிடுவாங்க அவங்க. ஒரு நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து குப்பையெல்லாம் எடுக்க ஆள் வரல, வண்டி வரலனாலும் எவ்வளோ நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்னு தெரியும். நம்ம அப்படியே குப்பையெல்லாம் சேர்ந்துருக்கோம். உடனே நம்ம கால் பண்ணி கார்பரேஷனுக்கு வந்து எடுக்கலன்னு சொல்லி சொல்லுவோம். அப்புறம் அவங்க ஆள் அனுப்புவாங்க. அது மாதிரி ஒரு நாள் 2 நாள்லாம் இப்போ எடுக்கலைன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அவ்வளோ. ஸோ அவங்க வந்து அவ்வளோ நம்ம வந்து நம்ம ஊரையே வந்து க்ளீன் பண்ணி க்ளீனாக வச்சுக்கிறாங்க. அவங்களுடைய அருமை வந்து நம்மளுக்கு அப்போ தான் தெரியுது. வரலைங்கிறப்ப தான் அவங்க அருமை தெரியுது. அவ்வளோ தூரம் அவங்க வேலை பார்க்குறாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு என்ன நடந்ததுன்னா, அந்த அம்மா வந்து ஒரு 50 இயர்ஸ் இருக்கும். அவங்க வந்து இந்த அடையாறு பிரிட்ஜு கிட்ட வந்து ஒரு 2:17க்கு பெருக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பைக்கில் வந்து ஒருத்தன் வரான். ஒரு 25 இயர்ஸ் உள்ள ஒரு பையன் வரான். அவன் வந்துட்டு பைக்கை நிறுத்துறான். நிறுத்திட்டு அப்போ அந்த சைடில் வந்து ஃப்ரண்ட்லேயும் ஒரு கார் நிற்குது, பேக்லேயும் ஒரு கார் நிற்குது. அவன் வந்து என்ன பண்ணுறான், பைக்கை நிறுத்தி இந்த அம்மாவை பார்த்துட்டு ஒரு மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ணுறான். அது சொல்லத்துக்கே எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். மிஸ்பிஹேவ் பண்ணுறான், ஒரு அப்சீன் ஆக்ஷன்லாம் பண்ணுறான் அவன். அதை பார்த்துட்டு இந்த அம்மாவுக்கு அப்படியே ஒரு ஷாக் ஆகிட்டு என்ன பண்ணுதுன்னா, கையில் வச்சிருக்கு பார்த்தீங்களா, அது பெருக்குவாங்கல்ல, அந்த ப்ரூம்லேயே எடுத்து அவனை அடி அடின்னு அடிக்குது. பயங்கரமாக அடிக்குது. வீடியோ வந்துருக்கு, அப்படி போட்டு அடிக்குது தைரியமா. அடிச்சோன்னு அப்படியே அவன் பைக் எடுத்துட்டு ஓடி போயிடுறான். ஒரே சொல்லுது, எனக்கு வந்து உடம்பெல்லாம் வந்து ரொம்ப வெலவெலப்பாக போயிடுச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு தனியாக அவங்க பெருக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தன் வந்து இப்படி பண்ணுறப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும் அதெல்லாம் பார்க்குறப்ப டக்குன்னு அவங்க சொல்கிறாங்க, அவனுக்கு என்ன ஒரு 25 வயசு அதுக்குள்ளே தான் இருக்கும், பார்க்க அவ்வளோ நல்லா இருக்கும் அந்த பையன். என்னுடைய பசங்களுக்கே வந்து 30 வயசு 32 வயசு ஆகுதுங்க, பேரம்பேத்திலாம் இருக்கிறாங்க.
இது மாரி ஒருத்தன் வந்து பண்ணோனே எனக்கு என்ன பண்றேன்னே தெரியல. எனக்கு உடம்பெல்லாம் அப்படி நடுங்குது. ஒண்ணுமே புரியல. அப்புறம் எடுத்து நல்லா அதுக்கு முன்னாடி வந்து அவன் பார்க் பண்றப்ப இந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. தள்ளி நிறுத்துப்பா, நான் பெருக்கிறப்ப மண்ணெல்லாம் படும். பாவம் பாருங்க, மண்ணெல்லாம் மேல படும், தள்ளிக்கப்பா அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க அக்கறையா. அவன் இது மாரி பண்ணத பார்த்தோனே ஒண்ணுமே புரியாம அடிச்சோனே ஓடி போயிட்டான். ஓடி போயிட்டு ரொம்ப ஒரு மாரி உங்களுக்கு வெல வெலன்னு வந்து ஒரு மாரி நின்னுட்டாங்க. அப்படியே உட்கார்ந்துட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம. அப்போ வந்து என்னன்னா, அத பார்த்து இப்ப சூப்பர்வைசர்ன்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து அங்கங்க பெருக்கிட்டு இருப்பாங்க எல்லாருமே. அப்ப சூப்பர்வைசர் கொஞ்ச நேரம் கழிச்சு வராரு. வந்து அப்பப்ப என்ன எப்படி வேலை பார்க்குறாங்க என்னன்னு பார்க்குறப்ப அவர் வந்திருக்கிறாரு. இல்ல தூரத்துல இந்த இன்சிடென்ட்ட பார்த்தாரா? இல்ல வேற யாரா பார்த்து சொன்னாங்களா தெரியல. வந்து என்னம்மான்னு கேட்டோனே, இந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க இதெல்லாம். சொல்லிட்டு சொன்னோனே அதுக்குள்ள இவருக்கு ஏதோ ஃபோன் வந்தது. ஏதோ கரண்ட்ல யாரோ கை வச்சுட்டாங்க, ஷாக் அடிச்சுச்சு. நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி போயிருக்கிறாரு. போனதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து என்ன கார்ல நின்னுட்டு இருக்கு. 2 கார் நிக்குது பார்த்தீங்களா? அந்த கார்ல இருக்கிறவர பார்த்து கேட்டிருக்கிறாங்க. என்னங்க கார்ல ஒருத்தர் இருக்கிறத அப்பதான் நோட்டீஸ் பண்ணிட்டு, "ஏங்க நீங்க கார்ல தானே உட்கார்ந்துருக்கீங்க. ஒருத்தன் வந்து இது மாரி பிஹேவ் பண்றான். என்னன்னு கேட்க மாட்டீங்களா?" அப்படின்னோனே அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, "இல்லம்மா ஏதோ செயின தான் புடிச்சு இழுத்துட்டான்னு நெனச்சுட்டேன்" அப்படின்ட்டாரு. பாருங்க, அது செயின புடிச்சு இழுத்துட்டா கூட அவர் பார்த்துட்டு ஒரு ஆள் தான் வந்திருக்கிறான். ஸோ கேட்டுருக்கலாம். அவர் என்ன சொல்றாரு, "ஏங்க செயினே புடிச்சு இழுத்தா என்னங்க? நீங்க வந்து கேட்கக்கூடாதா?" அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, "இல்லைங்க எனக்கு கொஞ்சம் பயமா இருந்தது" அப்படின்னு சொல்லிட்டு, வேணா என் கார்ல கேமரா இருக்கு. அந்த இத வந்து ஃபுட்டேஜ் வேணா குடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்குள்ள சூப்பர்வைசர் போனவரு வந்துட்டாரு. வந்து இந்த மாரி என்னன்னு கேட்டு அத கொண்டு போய் அவருக்கு மேல இருக்கவங்கட்ட போய் குடுக்குறாரு. யூனிட் ஆஃபீஸ்ட்ட குடுக்குறாரு. அவங்க வந்து போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவங்க வந்து சரி இது நெறைய பெரிய பெரிய விஷயமா எல்லாம் இது எப்படி எடுக்கிறது வேணாம் அப்படி யோசிக்கிறப்ப, ரொம்ப வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போய் பெருசா அதுக்குள்ள மீடியாலாம் தெரிஞ்சு எல்லாம் வந்தோனே, இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி உடனே ஆக்ஷன்ல இறங்கிட்டாங்க. அவன் இருந்து அந்த அவன் யாருன்னா, அந்த வண்டி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி பைக்கு. அந்த பையன் வந்து இருக்கிறது அவன் பேர் ஏதோ தேஜா. அவன் வந்து போரூர்ல ஒரு கம்பெனில வந்து வொர்க் பண்ணிட்டு இருக்கிறான். வொர்க் பண்ணவன் இதே மாரி தான் நெறைய அவன் பிஹேவ் பண்ணியிருக்கான்னு இப்ப தான் தெரியுது. அவன கண்டுபிடிச்சு அந்த இது ஃபுட்டேஜ பார்த்து அவன அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவன் வந்து இதே மாரி தான் நெறைய மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கான்னு அப்பதான் தெரியுது விசாரணையில. அவன வந்து போலீஸ் கஸ்டடியில வச்சிருக்கிறாங்க. அது மாரி வந்து இந்த அம்மா பேசுறாங்க. அவ்ளோ கஷ்டமா இருக்கு. எப்படின்னா, அவங்க சொல்றது கரெக்ட்டுங்க. இப்போ வந்து இப்ப பெருக்குறாங்கன்னா, இது மாரி எனக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட்டு நடந்திருக்குது. நாங்கலாம் கொரோனா டயத்துலலாம் வேலையே இல்லாம நாங்க இருந்தோம். அதுக்கப்புறம் தான் இந்த வேலையே கெடச்சது. நாங்க வந்து குடும்பத்து கஷ்டத்துக்காக வீட்டுக்காரர் வந்து சில பேருக்கு ஹஸ்பண்ட் இருக்க மாட்டாங்க. சில பேர் விட்டுட்டு போயிருப்பாங்க. இது மாரி குடிக்கிறவங்க இருப்பாங்க. குடிச்சிட்டு பணம் குடுக்க மாட்டாங்க. ஸோ குடும்ப கஷ்டத்துக்காக தான் நாங்க இந்த வேலைக்கு வந்திருக்கோம். வந்துட்டு இந்த வருமானம் எங்களுக்கு அவ்ளோ முக்கியம் எங்களுக்கு. அப்படிங்கிறப்ப நாங்க வந்து இத விட்டாலும் எங்களுக்கு வேற தொழிலும் தெரியாது, வேற வேலையும் கிடையாது. அப்படிங்கிறப்ப எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து சூப்பர்வைசர் இருப்பாரு, போலீஸ் பெட்ரோல் வரும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து சென்னையில வந்து எத்தன வார்டு இருக்கு? 15 உங்களுக்கு ஜோன் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட ஒரு 200 வார்டு இருக்கு. அந்த வார்டு ஃபுல்லாவே பக்கத்திலேயே இருந்து பார்த்துக்கவும் முடியாது. அதுவும் வந்து பாசிபிள் கிடையாது. அவங்க ரவுண்ட்ஸ்லயும் வருவாங்க. ஏன்னா இது மாரி ஆளுங்க என்ன பண்றானுங்கன்னா, அந்த போலீஸோ இல்ல சூப்பர்வைசரோ இல்லாதப்ப அந்த நேரமா பார்த்து வச்சு வரானுங்க. இது எனக்கு இதுவா ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்குது. பாருங்க, என்ன வந்து ஒரு பேரம்பத்தில எடுத்த ஒரு அம்மா என்னையே இப்படி பிஹேவ் பண்றானுங்க. அது என்ன அவங்க பார்த்தா குடிச்சவமா தெரியல, போதை மருந்து யூஸ் பண்ணியிருப்பானோ என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்துல அவங்க அம்மா அப்பா எப்படி வளர்த்தாங்களோ இல்லை இவன் அப்படி வளர்ந்துருக்கிறானோ என்னவோ தெரியல. இது மாதிரிலாம் கண்டிப்பா தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கண்டிப்பா வேணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன பாதுகாப்புன்னு சொல்லி கார்பரேஷன் முடிவு பண்ணணும். முடிவு பண்ணி தான் அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும். சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி வந்து எனக்கு வந்து மொதல் தடவை நடந்தது. இது மாதிரி 3-4 பேருக்கு வந்து நடந்திருக்குது. ஒரு பொண்ணு வந்து இது மாதிரி பெருக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பொண்ணுங்களுக்கு என்ன பண்ண 2 பேர் இது மாதிரி பசங்க வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இந்த பொண்ணு கையை உதறி விட்டு ஓடி போகிறதுக்குள்ளே வந்துட்டாங்க, மற்றவங்களாம் வந்துட்டாங்க. ஸோ அடித்து விரட்டி விட்டாங்க ஒன்று. ஸோ போலீஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணல அப்போ. அதே மாதிரி இன்னொரு அம்மாவுக்கும் இதே மாதிரி தான் வந்து ரொம்ப ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்க. அப்பயும் வந்து கரெக்டாக வந்து எல்லாரும் மற்றபடி வந்து சூப்பர்வைஸ்லாம் வந்ததுனால அப்பயும் அடித்து விரட்டி விட்ட மாதிரி அடிக்கடி நடக்குது. ஒரு பாதுகாப்பே இல்லை. கரெக்டு தாங்க, நம்ம கூட பார்த்துக்கோ. நைட்டில் எங்கேயா போயிட்டு வர பார்த்தா அப்போ தான் பெருக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து என்ன பண்ணலான்னா, இவங்களுக்கு வந்து 2 விஷயம் பண்ணலாம். என்னுடைய கருத்து என்னன்னா, இவங்க வந்து அதாவது வந்து இவங்க லேடிஸ் செய்கிறப்ப கூட வந்து ஜென்ஸையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வேலைக்கு விடலாம். ஒருத்தவங்க பெருக்கிறாங்கன்னா ஒரு ஆண் ஒரு பெண் 2 பேரையும் சேர்த்து பெருக்க விட்டா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் ஒன்று. அடுத்தது இது மாதிரி காரில் உட்காந்துருக்காங்க போகிறாங்கன்னா பார்த்தாங்கன்னா கொஞ்சமாச்சும் தட்டி கேட்கணும். இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, இதே ஒருத்தன் வந்தனாலும் பரவாயில்ல, 2 பேர் வந்து நான் அடிக்க போக அவன் என்ன அடிச்சிருந்தானா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோ பையனா உண்மையிலேயே அவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நேரம் பயந்து பயந்து உயிரை கையில் பிடிச்சி தாங்க வேலை செய்கிறோன்றாங்க. யோசிச்சு பாருங்க, லைட்டு மட்டும்தான் எரியும். அவர் லைட் மட்டும் தான் எரியும், ஜன நடமாட்டம் ஒரு 2-3 மணிக்கெல்லாம் இருக்காது, உங்களுக்கு எல்லாம் போயிடும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இருட்டில் தனியாக வேலை செய்யறப்ப ஒரு பயம்தான் இருக்கும். இது லேடிஸ் 2-3 பேரதை விட ஒரு ஜென்ஸு லேடிஸ் மிக்ஸ் பண்ணி வேலைக்கு விடலாம். இல்லையா உங்களுக்கு ஷிஃப்ட்டு வந்து டே ஷிஃப்ட் மட்டும் கொடுக்கலாம், அது பண்ணலாம். அது ஏன் பண்ணேன், ஜென்ஸுக்கு மட்டும் நைட் ஷிஃப்ட் கொடுத்துட்டு, முன்னெல்லாம் நான் பார்த்துருக்கேன் நைட்லலாம் ஜென்ஸ் தான் வேலை செய்வாங்க, அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது போகிறதுலாம். லேடிஸ் அவ்வளோலாம் பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தா எல்லாருக்குமே நைட் ஷிஃப்ட்டும் உண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ நைட் ஷிஃப்ட்டும் வந்து உண்டா, அதை வந்து மாற்றிட்டு டே ஷிஃப்ட்டாக கொடுக்கலாம். லேடிஸ்க்குலாம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஒரு காலைல 6 மணிலேருந்து கொடுக்கலாம். அது மாதிரி நைட்டு வந்து ஒரு 10, 9 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் கொடுக்கலாம். அதான் சேஃப்டி. ஏன்னா இவங்க வந்து இவங்க சொல்கிற மாதிரி பக்கத்துலேயே வந்து அவ்வளோ பேருக்கும் பக்கத்துலேயே வந்து பாதுகாப்புக்கும் முடியாது. போலீஸ் பேட்ரோலும் வந்து போயிட்டு ரவுண்ட்ஸ்லாம் போயிட்டு இருப்பாங்க. அவங்க இல்லாத நேரம் பார்த்து மற்ற வந்தாலும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஸோ அவங்க வயிற்று பொழப்புக்காக இங்கே வந்து வேலை செய்கிறாங்கன்னா அதுலேயும் இப்படிலாம் பண்ணால் அவங்க எங்கே தான் வேலையை விட்டுட்டு போனால் என்ன ஆகும் சொல்லுங்க பார்ப்போம். ஏன் தான் அப்படி பண்ணுறாங்களா? இது வந்து இது மாதிரி சொல்கிறேன். அதான் வந்து போலீஸ் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ் கூட ஃபஸ்ட்டு வேணாம், இது வந்து பெரிய கேஸோட போட வேணாம், விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப, இல்லை ரொம்ப மற்றவங்களுக்கு தெரிஞ்சு மீடியாக்கெல்லாம் தெரிஞ்சு வந்தனால கேஸ் போட்டாங்கன்னு வச்சுங்க. இதுக்கு முன்னாடி கூட 2-3 இன்சிடென்ட் நடந்திருக்கு. அவங்க அடித்து விரட்டி விட்டாங்க, ஒரு கேஸ் கொடுக்கல. ஸோ இது மாதிரி அலட்சியமாக விடுறதுனால இவங்களுக்குலாம் வந்து ஒரு பொழுதுபோக்காக இருக்குதா என்ன கன்றாவி தெரியல. சொல்கிற மாதிரி இல்லை குடிச்சிட்டு வருவானுங்களோ, இல்லைன்னா வந்து அந்த நேரத்துக்கு என்ன வேலை பாருங்க. ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான், அவனுக்கு வந்து என்ன அது இந்த நேரத்தில் என்ன ஒரு வேலை இருக்கும் பாருங்க. இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 25 வயசான பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்றாங்க. கல்யாணம் பண்ணி வச்சாலும் எங்கே ஒழுங்காக இருக்கிறானுங்க எல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து சட்டம் எல்லாத்துக்குமே எங்கே சுற்றி சுற்றி வந்தாலும் எல்லா விஷயத்துக்கும் சட்டம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படிதான் வருது நம்மளுக்கு. வேற அந்த சட்டம் வந்து கடுமையா இருந்தது, தண்டனை கடுமையா இருந்ததுன்னா, குற்றங்கள் குறையும். நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்களேன். எப்பவுமே வந்து இப்போ வந்து ஒரு டிசீஸ் வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து இப்போ வந்து இதெல்லாம் வந்தது முதல்ல. இதுக்கு முன்னாடி வந்து ஸ்மால் பாக்ஸ்ன்னு வந்தது. பெரியம்மை வரப்ப என்ன பண்ணாங்க, அது நெறைய வரப்ப அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சு சுத்தமா ஒழிச்சுட்டாங்க. புரியுதுங்களா? அதே மாரி வந்து போலியோவும் குறைஞ்சுக்கிட்டே வந்துருச்சு. அது மாரி உங்களுக்கு வந்து அதெல்லாம் குறையுது. அது மாரி இதுவும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, இது மாரி வந்து இந்த பாலியல் வன்கொடுமை, நெறைய கொலை இது மாரிங்கிறது வர வர நெறைய தான் வந்துட்டு கூடி குறையல. ஸோ சட்டம் வந்து கடுமையா இருந்ததுன்னா, கண்டிப்பா குற்றங்கள் குறையும். அத வந்து கண்டிப்பா ஏன்னா மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கவர்மெண்ட்டு சட்டங்கள் தான். அவங்க தான் வந்து மக்களுக்கே பாதுகாப்பு. ஸோ அவங்க வந்து சட்டம் ஒண்ணு ஸ்ட்ராங்கா இயற்றி, கடுமையா தண்டனை குடுத்தா தான் இது மாரி குற்றங்கள் குறையும். இல்லன்னா வந்து வேலைக்கு போறவங்க, வரவங்கலாம் எவ்வளவு பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க சொல்றாங்கல்ல வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கிற மாரி, அவ்வளோ பயந்து, பயந்து, பயந்து என்ன ஆகுமோ? ஏதாகுமோன்னு சொல்லிட்டு ஏன்னா அவங்க சொல்றாங்க, "நாங்க குனிஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். நீ அடுத்தாப்புல யார் நிக்கிறாங்கன்னு கூட தெரியாது. அப்படிதான் பண்ணிட்டு இருப்போம்ன்றாங்க. பாருங்க இப்ப என்ன நடக்குது சொல்லி பாருங்க. ஒரு பாதுகாப்பே இல்ல. கண்டிப்பா இது வந்து கார்ப்பரேஷனும், கவர்மெண்ட்டும் இதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு பாதுகாப்பு கண்டிப்பா குடுக்கணும். இது மாரி தான் கண்டிப்பா யோசிச்சு உடனடியா நடவடிக்கை எடுக்கணும்னு தான் எல்லோருடைய நம்மளுடைய ஆசையும். அத உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.